விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
hello ஆமாம், நீங்கள் யார் பேசுறீங்க?
hello. நீங்கள் யார் பேசுறீங்க? அடேப்பா, உன்னோட பேரை கேட்டா சொல்லு, யார் பேசுறது?
யார் சாய்க்கிறீங்க சொல்லுங்க, யார் சாய்க்கிறீங்க?
இப்போ எங்க இருக்கிறா?
நெடுங்க இருக்கிறோம். நீங்கள் என்ன பேர், என்ன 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 செய்த ஹலோ என்ன செய்த நான் சொல்லுங்க. அப்போ சம்பளமே ஒழுங்கா தரையில் என்ன ஹலோ என்ன செய்த நான் சொல்லுங்க.
இல்ல, சம்பளம் ஒழுங்கா தராத கதை வேற கதை, சரியோ?
நீங்கள் யார் சாய்க்கிறீங்க, என்ன சாய்க்கிறீங்க சொல்லுங்க. என்ன நீங்கள் அதிகாரியா, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஓ, நான் மிஸ்டர் முரளிதரன் என்று சொல்லி director of board of director கேட்கிறேன், சரியா?
நீங்கள் சொல்லுங்க.
ஓ, இப்போ நீர் எங்க இருக்கிறீர்? விசாரணைக்கு வந்தே ஆகணும் டக்கண்டு, சரியா? ஓடி வரணும், நடந்து வரக்கூட ஓடி வரணும், வவுனியாக ஓடி வரணும்.
வவுனியாக ஓடி வரையலா? இப்போ உடனே ஓடி வரையலா?
ஏண்டா செஞ்ச வேலைகளுக்கு உனக்கு தண்டனை தரணும் நான்.
அதே மாதிரி கொடுத்தேன். எனக்கு சம்பளம் 3 மாதம் சம்பளம் தான் அரை குறைவே சம்பளம்.
ஆ,
முதல் மாதத்தில் 1950 ரூபா, அந்தமாதிரி 2400 ரூபா
என்ன போய் என்ன என்ன கதைடா சொல்றா, என்ன கதை சொல்றா? உனக்கு சம்பளம் ஒழுங்கா தந்தது நான் செக் பண்ணி, நான் சைன் பண்ணி வச்சு செக் பண்ணியிருக்கேன். எப்படி சொல்லுவா நீ சம்பளம் தரேன்?
சம்பளம் தெரியலையே. எங்கட விஓ ஓஎஸ்சி வந்து சம்பளம் இந்த மாதம் சம்பளம் எனக்கு 15 9 நாள் வேலை நான் அது எனக்கு வந்தது 3900 ரூபா.
ஓ, எனக்கு நீ தெரியப்படுத்துங்க இதை.
எனக்கு தெரியாது உங்களோட பேர் வேறு, எனக்கு ஒரு நம்பர் ஒன்றும் தெரியலையே. எனக்கு
இது என்ன கரைச்சலடாப்பா? இப்போ உனக்கு அநியாயம் தானே செஞ்சிருக்கிறாங்க.
தனியாக தான் செய்திருக்கிறாங்க.
அப்போ அதுக்குள்ள அடித்த பொருட்கள் எல்லாம் காணாம போயிருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு ஆஃபீஸுக்கு.
அடிக்கடி பார்க்குறாங்களா? நான் அடிக்கடி கேமரா.
விசாரணைக்கு எடுத்திருக்கிறோம்.
ஓடுங்கோ ஓடுங்கோ.
அதைத்தான் உன்னையே வர சொல்லியிருக்கு, விசாரணைக்கு வர சொல்லியிருக்கு.
எங்கே வரணும், எப்போ வரணும்?
இன்றைக்கு வந்தே ஆகணும். அதான் சொன்னேன் நான் இன்றைக்கு வர சொல்லி உன்னைய.
இன்றைக்கு என்னட்டு வாரது? நீங்கள் திடீர்னு இப்போ இந்த லஞ்ச் டைமில் திடீர்னு போகணும்னு சொன்னால் என்ன நான் இப்போ வாரது? தண்ணி அடி ஒன்று சொல்கிறது, தண்ணி அடி ஒன்று என்னட்டு வாரது?
தோட்டத்துக்கு தண்ணி கட்டுறது அது உம்மோட பிரச்சனை, சரியோ?
இல்லை எங்கே வரணும் என்னன்னு சொல்லுங்க.
நீ எங்க வேலை செஞ்சோ அங்க வர வேண்டியதான், சத்தப்படாம டீட்டெயில்ஸோட வா, கொண்டு வா எல்லாத்தையும், சரியா?
சரியா, ஓகே.
ஒன்றும் அழிக்க கூடாது.
என்ன ஒழிக்கிறேன் நான்? என்ன ஒழிக்கிறேன் நான்?
எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் எங்களுக்கு சரியா தரணும்னு சொல்லி போட்டேன்.
என்ன ஸ்டேட்மெண்ட் ஒழிக்கிறது? என்னத்தை ஒழிக்கிறது? நான் வேலையில எந்த இவ்வளோ சம்பளம் எனக்கு தெரிஞ்சானே என்னத்தை நான் ஒழிக்கிறது?
ஓ, நீ அது சம்பள பிரச்சனையை நான் பிறகு தீர்த்தி தாரேன்.
ஓ அது சரி. ஓ பொருட்கள் என்ன அளவு போனது சொல்லுங்க.
நிறைய பொருட்கள் களவு போயிருக்குது. பொறுப்பு கூற வேண்டியது நீங்க தான்.
செக்யூரிட்டி கார்டு ஓய்ச்சி இருந்தவர், எஸ்ஓ இருந்தவர், எங்கள் விஓ ஓய்ச்சி இருந்தவர், அவை கொம்பனி இருந்தது, அவை பாப்பி இருந்தாங்க.
அவங்களுக்கெல்லாம் நீ மயக்க மருந்து கொடுத்துட்டு தான் அடிச்சுட்டு போயிருக்கிற சாமான்களை எல்லாம்.
ஓ அதில் உங்களுக்கு ஒரு பங்கு வேற அடிச்சது மயக்கம் அந்த கொடுத்தது.
ஓ, எனக்கு எல்லா கதைகளும் தெரியும், எல்லா பிரச்சனைகளும் தெரியும்.
ஆ சரி சரி, அப்போ அதில் உங்களுக்கும் ஒரு பங்கு தரலாமே என்ன?
ஒளிஞ்சிருக்கிறாய் இப்ப நீ.
ஓ ஒடிஞ்ச தலைமுறையாக இருக்குண்ணே.
ஓ, சரியான பிளவு விட்டுருக்கா, சரியான பிளவு விட்டுருக்கா.
சரி, நான் நேராக வரேன் நாளைக்கு. சரி சரி, நான் நேரத்துக்கு நாளைக்கு நேராக வரேன்.
சும்மா பிளவு இல்லை, சரியான சரியான கொள்ளை அடிச்சுட்டு போயிருக்கிறா நீ எல்லாத்தையும் சொல்லி போட்டு.
ஓ சரியா சரியா. இது கதைக்கிறத பார்த்தா எனக்கு குவந்த வாய்ஸ் மாதிரி.
அட பாவிகளா,
ஆ
கண்டுபிடிச்சிட்டீங்க.
சும்மா இருந்த மனுஷனா இப்படி சொன்னா கவலை வரும் தானே.
சுகநாட்டு கடைசியில கண்டுபிடிச்சாச்சு.
ஓ, எங்க?
எங்க நான் இருக்கிறேன் சும்மா. அப்ப உறுதியா இருக்கிறீங்க என்ன சம்பளம் தரையில?
உறுதியாக தான் இருக்கிறோம்.
ஆ?
ஓ, உறுதியாக தான் இருக்கிறோம்.
உறுதியா தான் இருக்கிறீங்க. நாங்க Sooriyan FMல இருந்து கதைக்கிறோம்.
சூரியம் சூரியம் சூரியம்.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
ஹலோ,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.